வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக. இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 13ஆம் நாள் வியாழக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 28/11/2024. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்க்கலாம். இன்று பிரதோஷம். ஆமாங்க, இன்று மாலை நந்தி பகவானை போய் தரிசிச்சிங்கன்னா பிரதோஷத்தை பார்க்கலாம். சுப முகூர்த்த நாள் இன்னைக்கு. இன்றைய நல்ல நேரம் இன்று காலை 10:45 11:45 வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று மதியம் 12:15 1:15 வரையும், பிறகு மாலை 6:30 7:30 வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகுகால நேரம் இன்று மதியம் 1:30 3 மணி வரையும் ராகு காலம். குளிகை நேரம் இன்று காலை 9 மணி முதல் 10:30 மணி வரையும் குளிகை நேரம். இன்றைய யமகண்ட நேரம் இன்று காலை 6 மணி முதல் 7:30 மணி வரையும் யமகண்டம். இன்றைய சூலம் திசை தெற்கு, பரிகாரம் தைலம். இன்றைய சூரிய உதயம் இன்று காலை 6:15 சூரியன் உதயமாகும். இன்றைய திதி இன்று காலை 7:27 வரை துவாதிசி, அதன் பிறகு திரியோதிசி. இன்றைய நட்சத்திரம் இன்று காலை 9:07 வரை சித்திரை நட்சத்திரம், அதன் பிறகு சுவாதி நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று காலை 7:27 வரை தைத்துள்ள கரணம், பின்பு இரவு 8:25 வரை கரசை கரணம், அதன் பிறகு வணிசை கரணம். இன்றைய யோகம் இன்று காலை 9:07 வரை சித்த யோகம், அதன் பிறகு அமிர்த யோகம். இன்றைய சந்திராஷ்டமம் இன்று காலை 9:07 வரை பூரட்டாதி நட்சத்திரமும், அதன் பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கும் சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் அச்சப்பட தேவையில்லைங்க, மனக்குழப்பமும் தேவையில்லை. இன்றைய நாள் முழுவதும் புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாமலும் புதிய பொருள்கள் எதுவும் வாங்காமலும் தவிர்த்தீங்கன்னாவே சந்திராஷ்டமம் எந்த சூழல்லையும் உங்களை பாதிக்காது. அதற்காக மாமூலாக நீங்கள் செய்த வேலைகள் எதுவாக இருந்தாலும் செய்த வேலையை செய்த வண்ணமே அப்படியே தொடரலாம். அதில் எந்த தடையோ குறையோ வராது. அதை பற்றி நீங்கள் மன வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்கள். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும்.
நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை மேலை நாடுகள்லையும் குறிப்பாக மலேசியா, சிங்கப்பூர், தாய்லாந்து, இந்தோசீனா, நேபாளம், இலங்கை ஆகிய நாடுகளில் மொழி மாற்றம் பண்ணி பார்க்குறாங்க. அவர்களுக்கு நமது தமிழ் சித்தர் யூடியூப் குழுமத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி. என்ன ஒன்று, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறாங்க, அதுதான் கொஞ்சம் மனதுக்கு நேரிடலாக இருக்குது. சரி, சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மீண்டும் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வாங்க, இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மன மகிழ்ச்சி அடையக்கூடிய அற்புதமான நாளுங்க. 7ஆம் இடத்துல சந்திர பகவான் வீற்றிருப்பது ரொம்ப ரொம்ப உகந்த நாள். இன்றைய நாள் உங்களுடைய மனதுக்கு இனிய சம்பவங்கள் நீங்கள் நினைத்த மாத்திரம் நினைத்தபடியே நடந்து முடியும் என்பதுதான் உண்மையான கருத்து. இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு யாருக்கு என்ன கொடுக்கணும்னு நினைச்சிங்களோ அது கரெக்டாக கொடுக்கலாம். அதுக்கான வாய்ப்புகள் சரியாக இருக்குது. உங்களுடைய வாக்குறுதியை நீங்கள் நிறைவேற்றக்கூடிய அற்புதமான நாளுங்க. வராது என்று எதிர்பார்த்திருந்த, வராது என்று நினைத்த பொருள் வந்துவிடும், அதில் மாற்றம் இருக்காது. ஆக இன்றைய நாள் உங்களுக்கு மன மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய அற்புதமான நாள் மேஷராசி அன்பர்களுக்கு. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் 6ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கார். உங்களுக்கு இன்னைக்கு வியாபாரத்தில் தனலாபமும் பொருள் வரவும் பண வரவும் காத்திருக்குங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு நீங்கள் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்க மாட்டீங்க. எதிரிகள் உங்களை கண்டு இன்றைக்கி பயந்து ஓடக்கூடிய நல்ல நாள். அது மாதிரி கோர்ட்டு கேஸாக இருந்ததுனாக்கா உங்கள் பக்கம்தான் தீர்ப்பாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களிடம் கோவித்து கொண்டு சென்ற உறவினர்கள் கூட இன்றைக்கி உங்களை திரும்பி வந்து பார்ப்பாங்க. ஆக உங்களுக்கு அற்புதமான நாள் இன்னைக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு. மனமான சில தம்பதியர்களுக்கு உங்களுடைய சந்தான பாக்கியம்னு சொல்லக்கூடிய குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள்னு சொல்லலாம். இன்றைக்கி உங்களுக்கு சிலருக்கு அது சம்மந்தப்பட்ட செய்திகள் ஹாஸ்பிட்டலில் போய் ப்ரூவ் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்றைக்கி நல்ல செய்தி குழந்தை பாக்கியம் சம்மந்தப்பட்ட செய்தி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. சரியா? ஓகே. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய முயற்சி திருவினையாக்குங்க. 5ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால முயற்சி ஸ்தானம் ரொம்ப ரொம்ப பாகிஸ்தானத்தில் இருக்கிறதுனால நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய வாய்ப்பேச்சு ஜாலம் எதிரியை கொஞ்சம் நீங்கள் அச்சப்பட வைக்கக்கூடிய நாளாக அந்த நாள் இருக்கும். யாராக இருந்தாலும் அன்றைக்கி பேசியே கவுத்தரக்கூடிய திறமை உங்களுக்கு மிதுன ராசி அன்பர்களுக்கு உண்டுங்க. உங்கள்கிட்ட மாட்டியாச்சுன்னா இன்றைக்கி அவங்கள்ட்ட என்ன கறக்கணுமோ கறக்காமல் விட மாட்டீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு இன்றைக்கி இறைவனுடைய அருள் இருக்குது. அதனால் உங்களுக்கு ஃபேவராக இன்றைக்கி நீங்கள் எது வேணாலும் செய்யலாம். இன்றைய நாள் உங்களது மன மகிழ்ச்சி தரக்கூடிய அற்புதமான நாளுங்க இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு. கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய ப்ரொமோஷன் கிடைக்கிறது மாதிரி இன்றைக்கி உங்களுக்கு அலுவலகத்தில் கூட இன்னைக்கு சில பதவிகள் கூட உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு இன்னைக்கு மேலதிகாரி வரல, அவர் பொறுப்பை நீங்கள் பாருங்கள் ஆன்னு கூட சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு உண்மையான ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு மேல் ஒரு உயர்வுத்தன்மை கிடைக்கக்கூடிய, நல்ல பதவி கிடைக்கக்கூடிய, உங்களுடைய வார்த்தை மேவக்கூடிய அற்புதமான நாளுங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் 4ஆம் இடத்துல உங்களுக்கு சந்திர பகவான் இருக்கிறதுனால உயர் செயல், உங்கள் பேச்சை கேட்கறதுக்கு மற்றவங்க ஏவலாளிகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 3ஆம் இடத்துல சந்திர பகவான் இருப்பதனால உங்களோட முயற்சிக்கு இளைய சகோதரன் வழியில் உங்களுக்கு சந்தோஷமான செய்தியும் உங்களுக்கு உறுதுணையாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுவரை கேட்காதவர்கள் உங்களுடைய பேச்சை கேட்பாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாகவே இருக்குது. உங்களுடைய செயல் வெற்றி பெறக்கூடிய நாளாகவும் ஆதாயம் தரக்கூடிய நல்ல நாளாகவும் சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நன்மை பயக்கக்கூடிய அற்புதமான நாள். குழந்தைகள் மூலம் நல்ல செய்தி கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு வெளிநாட்டு செய்திகள் கிடைப்பதற்கும் இன்றைக்கி வாய்ப்பு இருக்குங்க. வெளிநாட்டு செய்தினா பணம் கிடைக்கிறதுக்கோ அல்லது பணம் சம்பந்தப்பட்ட செய்திகள் கிடைப்பதற்கோ உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது இன்னைக்கு சிம்மராசி அன்பர்களுக்கு. கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் பண வரவு நிச்சயம் உண்டு. 2ஆம் இடத்துல வாக்குஸ்தானத்தில் உங்களுக்கு சந்திர பகவான் பிரயாணம் பண்ணுறதுனால இன்றைய நாள் நீங்கள் என்ன சொன்னாலும் சொன்னது நடக்கும். ஆமாம், நீங்கள் சொல்கிறது நடக்கும். இன்றைக்கி நீங்கள் பந்தயம் கூட கட்டலாம், யாருக்கும் நான் தரேன்னு உத்தரவாதம் கொடுத்தீங்கன்னா அதை கொடுத்துடலாம். அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பண வரவு நிச்சயம் காத்திருக்கு கன்னிராசி அன்பர்களுக்கு. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் போட்டியில் வெற்றி. உங்களுடைய திறமையை முழு திறமையும் காட்டி இன்னைக்கு வெற்றி பெற வேண்டிய அவசியம் இல்லை. லேசாக நீங்கள் போட்டியில் கலந்துக்கிட்டால் போதும். ஆமாங்க, நான் செஞ்சு முடிச்சிடறேன்ப்பா, நீ வேலையை பாருன்னு ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா அது வெற்றி. ஆமாம், எதை செஞ்சாலும் இன்னைக்கு வெற்றி செய்கிற வெற்றி செய்தி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 1ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கார். அதனால் உங்கள் ராசியிலே இருக்கிறதுனால உங்களுக்கு மனக்குழப்பம் இருந்தாலும் கூட இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரும் நாளாக ஒரு சுப செய்தி கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க இன்னைக்கு துலாம் ராசி அன்பர்களுக்கு. விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் சுகம் கலந்த நாளாக, இதுவரை உடல் நிலையில் சற்று ஆரோக்கியம் குறைய இருந்தவங்களுக்கு இன்றைய நாள் விருட்சக ராசி அன்பர்களுக்கு உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம், தேக சுகம் இதெல்லாம் இன்னைக்கு ஏற்படும். அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. 12ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய நாள் உங்களுக்கு உங்களுடைய பழைய நினைவுகள் கலந்த செய்தியை பரிமாறுவதற்கு ஒரு நண்பர் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. இன்றைய நாள் உங்களுக்கு பழைய செய்திகள் பரிமாறுவதற்கு ஒரு நண்பர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் சிறு தூர பயணமோ பெருந்தூர பயணமோ பயணம் உண்டு.
அது எதிர்பாராத பயணம். இன்றைய நாள் உங்களுக்கு பயணத்தால் சுகம் காணக்கூடிய அற்புதமான நாளுங்க. பயணத்தில் என்ன சுகம்னு கேட்குறீங்களா? ஆமாம், பயணத்தால் சுகம்னா நீங்கள் செல்ல வேண்டிய இடம் வேற, செல்கிற இடம் வேற. ஆனால் அங்கே போய் சந்தோஷம் அடைகிறீங்க, மன மகிழ்ச்சி ஏற்படும். அந்த பயணம் செல்லும்போது ஆஹா அற்புதம் ஆன்னு உங்களுடைய மனசு சந்தோஷப்படக்கூடிய நாளாக அந்த நாள் இருக்கும். ஆக தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 11ஆம் இடத்து சந்திரன் இன்னைக்கு மன சந்தோஷத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய பெருமை வெளியில பரவக்கூடிய நாளாகவும், உங்கள் தொழில் சிறக்கக்கூடிய நாளாகவும், உங்களுடைய வியாபாரம் இன்னைக்கு நல்லா பன்மடங்கு பெறுவதற்கான வாய்ப்பும், லாபம் அதிகம் ஏற்படுவதற்கும், எதிரிகள் இன்னைக்கு கடையை சாத்திட்டு போகிறதுக்கும் இன்றைய நாள் உகந்த நாளாக மகர ராசி அன்பர்களின் முழு திறமைக்கு கிடைக்கிற வெற்றியே நாளாக இந்த நாள் இருக்கும். இந்த நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு மன சந்தோஷம் அடையிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய பெருமை வெளில பரவுறதுக்கான தன்மை இருக்கிறதுனால இன்றைய நாள் பணம் வருவதற்கான வாய்ப்பும் உண்டுங்க. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் செவி வழி செய்தி சிறப்பான செய்தி கிடைக்கும்னு சொல்கிறேன். ஆமாம், அற்புதமான செய்தி, உங்களுக்கு வெகு தூர செய்தியாகவும் இருக்கும். அந்த செய்தி வர்றதுனால மன மகிழ்ச்சியும் குடும்ப மகிழ்ச்சியும் உங்களுக்கு இன்னைக்கு சந்தோஷம் தலை தோங்கக்கூடிய நல்ல நாளுங்க கும்பராசி அன்பர்களுக்கு. மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் பாராட்டு கிடைக்கக்கூடிய நல்ல நாள் உங்களுடைய அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் கூட 8ஆம் இடத்துல உங்களுக்கு சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் சந்திராஷ்டமம் என்ற விகிதத்தில் பார்க்கும்போது சிறு சிறு குறைகள் தடைகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்குங்க. அதனால் இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் சந்தோஷம் ஒரு பக்கம், செய்தி அதாவது சந்தோஷ செய்தி கிடைக்கும் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அதாவது பாதி நன்மை பாதி தீமைங்கிற மாதிரி கலந்த நாளாக அந்த நாள் இருக்கிறதுக்கு மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் அப்படி இருக்குது. ஆக கூடுதல் அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வதோடு துணை இருப்பார் என கூறி உங்களிடமிருந்து தற்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.